ராகுல் காந்தி வந்து ஆமாம் அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, கல்யாணம் எப்போன்னு விரைவில் பண்ண போகிறேன்னு சொன்னார்.
விரைவில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி.
முன்னால் ஒரு தடவை சொன்னார், எனக்கு அதான் ஞாபகம் வருது.
ம்
புத்திசாலி பொண்ணாக வந்தால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், கிடைச்சா கல்யாணம் பண்ணிப்பேன்னாரு.
ம் ம்
அப்போ கூட நம்ம இதே கேள்வி பதிலில் ஜோக் அடித்தோம்.
ம்
அதே மாதிரி அந்த பொண்ணு நினச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்.
ம் ஆமாம்.
இப்போது புத்திசாலி பொண்ணு கிடச்சிருச்சு போல இருக்கு.
ம்
ஆனால் இந்தியாவுக்குள்ளே இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம்
வெளிநாட்டில் இருக்குமோ? இந்தியாவில் அரசியல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் சொல்கிற மாதிரி டவுட்டாக இருக்குது.
ம் புத்திசாலி.
வெளிநாட்டிலன்னா இப்போ கூட ஆனால் வெளிநாட்டிலையும் இப்போ பரவுது அவருடைய புகழ் வந்து வெளி.
ம்
இப்போ அன்றைக்கி கூட போன தடவை நம்ம கேள்வி கேட்கும்போது இந்த கேரி காஸ்பரோவ் செஸ் சாம்பியன், அது கூட ஒரு நேயர் வந்து சுட்டி காட்டியிருந்தார்.
ம் ம்
அவர் வந்து ரஷ்யர் தானே தவிர ரஷ்யா அரசாங்கத்தோட தகராறு பண்ணிக்கிட்டு அவர் வந்து அமெரிக்காவில் அடைக்கலம் பூந்துட்டாருன்னு.
ம் ம்
ஆக மொத்தம் அமெரிக்கா ரஷ்யா வரைக்கும் ராகுல் காந்தி புகழ் பரவி இருக்கு.
ம்
அவர் நினைக்கிற மாதிரி புத்திசாலியான பொண்ணு கிடைக்கணும்.
ம்
நம்ம ஏதோ ஒரு அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சொல்கிற மாதிரி நீங்கள் நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல புத்திசாலி பையன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குற பையன், வசதியான பையன், உங்களுக்கு எல்லாம் வாங்கி தர்ற பையன் கண்டிப்பாக கிடைப்பாருமா அப்படின்னு சோனியா காந்தியை பார்த்து நம்ம கல்யாண மாலை ஸ்டைலில் சொல்லுவோம்.
ம் ம் உங்களுக்கு கிடைக்க. ம் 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 சரி, சொல்லிடுவோம் நம்ம. உலகநாதன் மேட்டுப்பாளையம், அது என்ன கேஜ்ரிவாலுக்கு மட்டும் விசேஷ பிணை பெயில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு.
அது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கும் பொழுது, ஒரு முடிவெடுத்திருக்கும் பொழுது அதை விமர்சனம் செய் தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம், நீதிபதியை விமர்சனம் செய்யக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் வந்து சட்டம்.
உள்நோக்கம் வந்து கற்பிக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாதுன்னு. நம்ம வந்து அதில் ரெண்டு விஷயம் என்ன பார்க்குறோம்னா, பல நமக்கு பல சமயங்களில் வந்து இந்த பொதுவாக நான் சொல்கிறது இந்த கெஜ்ரிவாலை மட்டும் வச்சு இந்த தீர்ப்பை மட்டும் வச்சு சொல்லலை, பல சமயங்களில் ஒரு நீதிமன்றம் இல்லை ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்னொரு உச்ச நீதிமன்ற நீதிபதி கொடுக்குற தீர்ப்பு பார்த்தா ஒன்னோட ஒன்று அந்த சித்தாந்தம் அடிப்படை கோட்பாடு வந்து புரியாமல் இருக்குது, மக்களுக்கு குழப்பமாக இருக்குது.
ம் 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 ம்
அவர்கள் தவறு என்று நாம் சொல்லவில்லை.
ம்
இப்படின்னா இப்படி இப்படி ஓ அப்படின்னா அந்த இடத்துல அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தெரியுது.
ம்
ஒரே ரூல் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி நம்ம பார்த்தா ஜனங்களுக்கு இப்போ வந்து புரியணும்னா சட்டம் வந்து தப்பு பண்ணால் பிரச்சனை, தப்பு பண்ணால் தண்டனை அப்படின்னு வரும்பொழுது இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இதே மாதிரி ஒரு ஒரு நான் சாதாரண பாமர ஜனம், அப்போ வந்து நான் என்ன கேட்பேன், இதே வந்து நீங்கள் வந்து ஒன்று ராஜ்நாத் சிங் எமர்ஜென்சி பீரியடில்
ம் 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 ம்
அவர் ஏதோ ஒரு விஷயம் வழக்குக்காக கைது பண்ணாங்க.
ம்.
அவருடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, கேன்சர்லேயே நம்ம இறந்து போயிட்டாங்க.
ம்.
அந்த அம்மாவுடைய ஈமக்கிரியைக்காக அவர் வந்து பரோல் கேட்டார்.
ம்.
அப்போ நெருக்கடி நிலைமை இருந்தபோது அவரை வந்து ரிலீஸ் பண்ணலை.
ம்.
யார்? உச்சநீதிமன்றம்.
ம்.
அப்போ யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப எதேச்சியான இது கோஇன்சிடென்ஸு, நீங்கள் ஒன்றும் தவறாக நினைக்க வேணாம். இப்போ கெஜ்ரிவாலுக்கு பிணை கொடுத்த சஞ்சய் கண்ணான்னு அவர் தான் வந்து அடுத்த இப்போது அநேகமாக அவர் இப்போது இந்த நவம்பர் பத்தாம் தேதி அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆயிடுறாரு.
ம்.
இப்போ உள்ள ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் வந்து ஓய்வு பெற்ற உடனே இவர் தான் அதுக்கு அடுத்த சீனியர். ஆட்டோமேட்டிக்காக அவர் அங்கே வந்துடுறார். மே அடுத்த மே மாதம் வரைக்கும் அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸாக இருப்பார்.
ம். ம்.
நல்ல அதாவது நல்ல பேர் வாங்கின நேர்மையான ஒரு ஜட்ஜுன்னு தான் சொல்கிறாங்க. அது அப்படி ஒரு பரவலான இமேஜ் இருக்குது. அவங்க பெரியப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா, எமர்ஜென்சியும் போது முப்பத்தி மூணு பேரை வந்து சீனியாரிட்டியை தள்ளி வச்சுட்டு இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த ஹெச்ஆர் கண்ணா, ஹன்ஸ்ராஜ் கண்ணாவுடைய தம்பி மகன்.
ம். ம்.
இவருடைய அப்பாவும் சஞ்சய் கண்ணாவுடைய சஞ்சீவ் கண்ணாவுடைய அப்பாவும் வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, பெரியப்பா நீதிபதி. பெரியப்பா கொஞ்சம் சர்ச்சைக்குரிய நீதிபதி. ஏன்னு கேட்டால் இந்திரா காந்தி பீரியடில் முப்பத்தி மூணு நீதிபதிகளை சீனியாரிட்டியை தள்ளி வச்சுட்டு அவர் ஆக்குனாங்க.
ம்.
அந்த பீரியடில் ராஜ்நாத் சிங் வந்து அவங்க அம்மாவுடைய ஈமக்கரிக்கு வந்து பெரோலுக்கு அலோவ் பண்ணல. அதே மாதிரி அமித்ஷா, நான் சொன்னால் உடனே பாஜகன்னு வாங்க, நான் பாஜகவை தாண்டியும் வரப்போகிறேன்.
ம்.
அப்போ அமித்ஷா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இரண்டில் வந்து அந்த கலவரம், கோத்ராவுக்கு பின்னால் வந்த கலவரத்தில் அந்த மேட்டரில் வழக்கில் இருந்தபோது அவரை வந்து என்ன பண்ணாங்க, சாயந்தரம் இன்னைக்கு பிணை கொடுத்துட்டு நாளை காலையில் குஜராத்தை விட்டு வெளியே போயிடணும், மூணு வருஷம் குஜராத்துக்குள்ளேயே வரக்கூடாது.
ம். ம். ம்.
அதுவும் எப்படி சொல்கிறாங்கன்னா, சனிக்கிழமை லீவ் அன்னைக்கு லீவ் அன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஸ்பெஷலாக வந்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் ஸ்பெஷலாக அஃப்தாப் அலாம்னு யாரோ ஒரு ஜட்ஜு, அவரெல்லாம் இப்போ ரிட்டையர் ஆகிருப்பார்.
ம். ம்.
அவர் வந்து ஸ்பெஷலாக அன்னைக்குன்னு தனி இந்த கேஸுக்காக ஒரு ஹியரிங் வச்சு இவர் வந்து நாளை இன்னைக்கு கா இப்போ உடனே குஜராத்தை விட்டு போயிடணும், மூணு வருஷம் உள்ளே வரக்கூடாது.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
இப்போது செந்தில் பாலாஜி எடுத்துங்க.
ம்.
நான் ராஜ்நாத் சிங்கியா அமித்ஷாவை சொன்னால் உடனே சங்கி, ஆர்எஸ்எஸ், இவர் பாஜக காரர், ரெண்டு வாச வாசனை அடிக்கிறது அப்படி இப்படின்லாம் வழக்கமாக சொல்லுவாங்க. நம்ம பாஜகவையும் எங்கெங்கே விமர்சனம் பண்ணணுமோ அங்கே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஆனால் வந்து செந்தில் பாலாஜி எடுத்துங்க. நான் செந்தில் பாலாஜி ஆதரவாளர் இல்லை, உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஆதரவாளர் இல்லை, எதிர்ப்பாளரும் இல்லை.
ம். ம். ம்.
நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்கிறோம்.
ம்.
இப்போ செந்தில் பாலாஜி கெஜ்ரிவால் எடுத்து பாருங்க. இவர் போய் வந்து தேர்தல் பரப்புரை பண்ணணுன்றதுக்காக இவர் வெளியே விட்டீங்களே, ஏன் செந்தில் பாலாஜி வந்து செந்தில் பர தேர்தல் அவர் ஒரு தேர்தல் வந்தது இல்லை, கட்சியில் முக்கியமான நபர், ஒரு அமைச்சர்.
ம். இங்கேயும் தேர்தல் வந்தது இல்ல, கட்சியில முக்கியமான நபரா இருக்கிறார்ல.
அவர் இங்கே வந்து ஒரு நீதிபதி என்ன சொன்னார், அவர் அமைச்சராக இருக்கிறதுனால வந்து அவர் வெளியே விட மாட்டோம்னு சொன்னோன்னா அவர் அமைச்சரை கூட ராஜினாமா பண்ணார், அப்படியாவது பிணை கிடைக்குமான்னு. ஆனால் அப்படி இன்னும் இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் அவர் முதலமைச்சராக இருந்தாலும் வெளியில வந்து அவரை அனுப்பிச்சிருக்காங்க, பரோலில் அனுப்பிச்சிருக்காங்க, முதலமைச்சர் பணிகளில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பணிகள் கையெழுத்து வேணா போட முடியாம இருக்குமே தவிர ஒரு அமைச்சரை கூப்பிட்டு யோ இதை நீ கைது போட்டு அனுப்பு அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ம் ம் ம்
ஸோ அந்த ஒரு ஃபெசிலிட்டி அங்கே
இல்லை, அப்படி என்ன இருந்தால் மானிட்டரிங் இருக்கும், கண்காணிப்பாங்க. அப்படி என்ன இருந்ததுன்னா உடனே பெயிலை கேன்சல் பண்ணுவாங்க.
இல்லை. அது வந்து நீங்கள் கையெழுத்து போட்டால் தானே கேன்சல் பண்ணுவீங்க.
ம் ம் ம்
ஒரு ஒரு அமைச்சரோட வந்து அவர் ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறதை வந்து எந்த நீதிமன்றமும் தடுக்க முடியாது, யாருமே தடுக்க முடியாது.
ம் ம்
யதார்த்தத்தில் சொல்கிறேன். இல்லை என்னன்னா நமக்கு இந்த உச்ச நீதிமன்றம் கூட ஒரு ஒரு சமயம் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ ஒரு ஒரு வழக்கில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜியை ஏன் ரிலீஸ் பண்ணியிருக்க கூடாது?
ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கல? ஆ
நீங்கள் ராஜ்நாத் சிங் பழைய கேஸை விட்டுருங்க, அமித்ஷா பழைய கேஸை விட்டுருங்க, செந்தில் பாலாஜி எடுத்துங்க. நான் செந்தில் பாலாஜி ஆதரவாளர் இல்லை.
ம்
இதே சூழ்நிலை இங்க இருக்கு.
ம்
அப்ப இங்க வந்து நான் இது வேற நீதிபதி நீங்க சொல்வீங்க,
இவர் தேர்தலுக்குன்னு பிரச்சாரம் பண்ண போறேன்னு கேட்கலையே, ஒரு தடவை கேட்காம இருந்திருப்பாரோ? அவர் அங்கே கேட்டார், நான் தேர்தலில் முக்கியமாக பங்கெடுத்துக்கணும் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அப்படின்றத முடக்கிறதுக்காக செய்கிறாங்கன்றதான் சொல்கிறாங்க.
இருக்கலாம். நம்ம வந்து அதாவது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா நியாயம் தர்மம்ங்கிறத விட அந்த வழக்கில் என்ன வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க முடிவு சொல்லுவாங்கன்னு சொல்லலாம்.
சரி. ம் ம்
நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் பாயிண்ட்டு இருக்கலாம்.
இல்லை.
ஆனாலும் மக்கள் மத்தியில் இப்போ இந்த கேள்வி ரைஸ் ஆகுது இல்லை, கெஜ்ரிவால் வெளியில் வந்து பரப்புரை பண்றாரு, ஏன் செந்தில் பாலாஜி அலோவ் பண்ணலன்னு திமுகவில் திமுக கேட்டால் திமுகவின் அந்த வாதத்தில் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்கிறது.
ம் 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 ஓகே.
அந்த நியாயத்திற்கு காரணம் டெக்னிக்கலாக வந்து நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் இது கொஞ்சம் அது வித்தியாசமாக படுதுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
சரி. வானமாமலை ஈரோடு திருசக்தியார் இரு வாரங்களுக்கு முன்பு சொன்னது போலவே எடப்பாடி இல்லாத ஒருங்கிணைந்த அதிமுகவான முயற்சிகள் தொடங்கிவிட்டது போல் தெரிகிறது என்றார்.
நம்ம நம்ம சொன்னது எது வந்து பலிக்காமல் இருந்திருக்கு?
ம்
ஒரு வருஷம் முன்னால் வந்து செந்தில் பாலாஜியை வச்சு பிரச்சனை ஆரம்பிக்கும்னு சொன்னதுலேருந்து கரெக்டாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு, வரிசையாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாலேயே சொன்னோம்.
ம்
இப்போ தான் மூணு நாளைக்கு முன்னால் வந்து ஒரு தின தினசரி பத்திரிகையில் வந்து நம்ம சொன்னது ரெண்டு வாரம் முன்னால் சொன்னது, ராவணால திருசக்தியார் இதில் பேசுனது, எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவுக்கு வந்து ஆன முயற்சிகள் நடக்குதுன்னு நம்ம சொன்னதுக்கு வந்து வேற எந்த ஊடகத்திலையும் சொல்லலை.
ம் இங்கே தான் பேசணும் இங்கே தான் பேசணும்.
இப்போ இங்கே பேசணும். அது வந்து ஒரு முந்தானத்து பெயர் சொல்ல வேண்டாம், ஒரு தினசரி பத்திரிகையில் வந்திருக்கு.
ம் ம்
அதை தாண்டி அதுக்கு மறுநாள் ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே சட்டம் திமுக அரசை சேர்ந்த நம்ம தமிழ்நாடு அரசு சட்ட அமைச்சர் ரகுபதி வந்து நம்ம என்ன பேசணுமோ கிட்டத்தட்ட அதே விஷயத்த வந்து பேசியிருக்காரு.
ம் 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 ம்
ஆக அவர் வந்து என்னன்னா, ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் வந்து சமீபத்தில் வந்து ஒரு அதிமுக புள்ளியை சந்தித்தார்கள்.
என்ன விஷயத்தை அவர் பேசியிருக்கிறாரு? ம். ம். ம்.
எடப்பாடி இல்லாத அதிமுகவுக்கான ஏற்பாடு நடக்கிறது.
ம்.
நம்ம சொன்னது அதானே ரெண்டு வாரம் முன்னால.
ம்.
இப்போ அதை சட்ட அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு. அது கூட உதயகுமார் பதில் வந்து அவர் என்னமோ கண்ணாமண்ணான்னு பேசுறாருன்னு சொல்லி அவரை திட்டி ஏதோ பதில் சொல்லியிருக்காரு. இதற்கான இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம சொன்னோங்கிறதெல்லாம் விட்டுருங்க. பின்னணி என்ன, எதனால நம்ம சொன்னோம்னா அப்போ வந்து தகவல் நமக்கு வந்ததுன்னா அந்த தகவல் இப்போ உறுதிப்படுது.
ம்.
அவர் வே நம்ம சொன்னோம் ஏற்கனவே வெளிப்படையாகவே சொன்னோம், பாஜக அரசு வந்து வேலுமணி இவங்க கூட தலைமையிலான, அதாவது இந்த பக்கம் எடப்பாடி அந்த பக்கம் Annamalai ஒத்து போனால் ரெண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி.
ம். ம்.
எடப்பாடி என்ன சொல்றாரு, Annamalai இருந்தால் கூட்டணி இல்லை.
ம்.
Annamalai என்ன சொல்றாரு, எடப்பாடி இருந்தால் கூட்டணி இல்லை.
ம்.
இப்போ ரெண்டு பக்கமும்
ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு இதாலையும் கெட்டு போச்சு அது.
ரெண்டு கேட்டு போகுது.
ம் ம்.
அப்போ என்ன செய் உடனே என்ன நினைக்கிறாங்க பாஜகவில், எடப்பாடி தானே பிரச்சனை, எடப்பாடியை நவுத்திட்டா அப்படின்னு சொல்லி வேலுமணிகிட்ட பேசுகிறாங்கன்றதை நம்ம ரெண்டு வாரம் முன்னாலேயே பேசிட்டோம்.
ம். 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 ம்.
இப்போ சட்ட அமைச்சர் ரகுபதியோ இல்லை அதுக்கு முன்னால் வந்த பத்திரிகை செய்தியோ என்ன சொல்லுதுன்னா, வேலுமணியும் செங்கோட்டையன் அவர்களும் இரண்டு பேரும் வந்து வைத்திலிங்க, அதாவது ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கத்தை பேசி சந்திச்சு பேசியிருக்காங்க ரகசியமா.
ம்.
எதுக்காக பேசுறாங்க? மறுபடியும் ஒருங்கிணைந்த AIADMK, T T V Dhinakaran, O P S, Edappadi group.
எல்லாம் இருப்பாங்க, ஆனா இவர் மட்டும்.
ஆனா எடப்பாடி தலைவராக இருக்க மாட்டார்.
ம். அவரும் இருப்பார், ஆனா தலைவராக இருக்க மாட்டார்.
யாரு தலைவராக இருப்பாருன்னா எல்லாரையும் விட இந்த இந்த குரூப்ல எல்லாரையும் விட சீனியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்.
ம். ம்.
எம்ஜிஆர் பீரியட்லேயே அமைச்சராக இருந்தவர் அவர் இருக்காரு.
அப்பத்துலேருந்தே இருக்கிறார் அவர். ஆமா ஆமா.
அதனால எடப்பாடியா ஓபிஎஸ் ஆனா தானே பிரச்சனை, எடப்பாடியா வேலுமணியான்னு உள்ளுக்குள்ள இருந்தாலும் அதுவும் பிரச்சனை.
ம். ம். ம்.
செங்கோட்டையன் எல்லாருக்கும் சீனியர், எம்ஜிஆர் பீரியட்லேருந்து இருக்கிறவர்.
சீனியர் அவர் தான் அவர். ஆமா ஆமா.
எம்ஜிஆர் பீரியட்ல வந்து ஓபிஎஸ் இபிஎஸ்லாம் இல்லை, பொன்னையன் இருக்கார், செங்கோட்டையன் இருக்கார்.
இருக்கிறதுல பொன்னையன் இருக்கிறாரு, செங்கோட்டையன் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருக்காங்க, ரொம்ப சீனியர்.
ஆமாம், பொன்னையனுக்கு இன்னும் கொஞ்சம் வயதாகி விட்டது.
ஆமா ஆமா.
அதாவது இவரை கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப மூத்தவர், வயதாகி விட்டது.
ரொம்ப மூத்தவர், ரொம்ப வயதாகிடுச்சு. ம்.
அதனால செங்கோட்டையன் தலைமையிலான ஒரு ஒரு அணியை, அதாவது கட்சியை வந்து கொண்டு வந்தால் அப்போ எடப்பாடி, ஓபிஎஸ், ttv தினகரன் எல்லாமே உள்ள வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குமா?
ம். ம்.
அப்படி வந்ததுனால் Annamalai தலைமையிலான அந்த bjp வந்து அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த ஈகோ பிரச்சனைக்கு இருக்காது.
ம். ம். ம்.
இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குங்களா?
ம்.
ஸோ இதைத்தான் நம்ம ரெண்டு வாரம் முன்னால் சொல்லியிருக்கோம். அது ஏறக்குறைய இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்திருக்கு. ஆ.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Annamalai, நம்ம ஏற்கனவே சொன்னோம், கோ கோயம்புத்தூரில் வந்து Annamalai ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து முதல்ல வந்து நம்ம பேசியிருக்கோம்.
ம். ம். ம்.
ஐம்பதுக்கு ஐம்பது தான், ஏன்னா வந்து உள்கூத்து நிறைய இருக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா. நிறைய இருக்குங்க.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த சவுக்கு சங்கர் மேட்டரில் வரும்போது அந்த ஒரு டிவி பேர் சொல்ல வேண்டாம், நம்ம ஒரு டிவியில் வந்து அவர் சவுக்கு சங்கர்கிட்ட வேலை பார்த்துட்டு வெளியில் போன அந்த தம்பி பிரதீப்பை பேட்டி கண்டிருக்காங்க.
ம். ம்.
பேட்டி கண்டு அவரை நல்லா கிண்டி விட்டு, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, பொய்யே சொல்லாமல் சொ பொய் சொல்லக்கூடாது இல்லை அப்படி இப்படிலாம் பாவம் அந்த தம்பி ரொம்ப வெள்ளந்தியாக இருக்காரு சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்கிறார், அவர் சொல்கிறத வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். கருநாகராஜனும் பாஜகவை தமிழ்நாடு பாஜக கருநாகராஜனும் அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து Annamalai யை எப்படியாவது வந்து ரிமூவ் பண்ணணுன்றதுக்காக முயற்சி பண்ணாங்க.
Annamalai யை தூக்குவதற்கு. ம்.
அதுல சவுக்கு சங்கரும் சம்மந்தப்பட்டிருந்தாரு, அமர் பிரசாத் ரெட்டியோட ஏதோ கனெக்ஷன்ல இருந்தாருன்னு சொல்றாரு. அவர் அந்த தம்பி சொல்றது உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. சரி. ம்.
இல்லை வேணும்ட்டே சொல்றாரா, யாராவது சொல்லி கொடுத்து சொல்றாரா நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் பாஜகவில் உள்குத்து இருக்கிறது Annamalai க்கு எதிராகன்னு சொல்லி ஒரு மாசம் முன்னால் நம்ம தேர்தலுக்கு முன்னால் சொன்னது இப்போ உண்மைன்னு இந்த செய்தி வருது.
நடந்த விஷயம் அங்கங்க வெளியில வருது.
ஸோ இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை.
ம், ம்.
இப்போ வந்து எடப்பாடியா Annamalai யான்னா எடப்பாடி மேட்டரும் எடப்பாடியை தள்ளி விட்டுருவாங்க போல இருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, Annamalai யை அப்படி வந்து bjp வந்து இப்போ வந்து அவர் ஜெயிச்சாலும், அதாவது கோவையில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவரை வெளியேற்றி மாநில தலைமையை வேற யாருக்கிட்டையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். நிறைய பேர் வெளியில நிக்கிறாங்க அவரால. அவர் ஒரு நபரால நிறைய சீனியர்களை வெளியிலேயே நிக்கிறதா சொல்லி சொல்றாங்க.
நிற்கிறாங்க. பட்டு அவர் வந்து Annamalai வந்து ஒரு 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 இமேஜ் ஒன்று ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த இமேஜை தாண்டி புதுசாக யாரையாவது கொண்டு வந்தால் மறுபடியும் இந்த இமேஜை வளர்க்க முடியுமாங்கிற குழப்பம் பாஜகவுக்கு இருக்குது.
ம். ம், ம்.
இதில் வரும்பொழுது தான் வேறு சில விஷயங்கள்லாம் உள்ளே வருது. பார்த்தீங்கன்னா அதை அதை பற்றி பேசும்போது நம்ம பேச வேண்டியிருக்கு.
ம். ம்.
நடிகர் vijay வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று எடப்பாடி வந்து பிறந்தநாளுக்கு வாழ்த்து, நம்ம ராவணா சார்பிலும் எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துக் கொள்வோம்.
சொல்லிக்கணும், சொல்லிக்கணும்.
ஆமாம், அவர் எடப்பாடியார் வந்து இந்த நன்றி சொல்கிறாரு பாருங்க.
ம். ம்.
அதில் சொல்லும்போது Annamalai பேர் சொல்லலை, Annamalai யும் வாழ்த்து தெரிவித்தார்.
ம். ம்.
ஒரு மரியாதை வந்து யார் யாரெல்லாம் வாழ்த்து தெரிவித்தாலும் அவங்களுக்கு வந்து Stalin தெரிவித்தாலும் அது பதிலுக்கு சொ அது சொல்லும்போது Annamalai பேரை மட்டும் விட்டுருக்காரு எடப்பாடி.
ம். யாரு? ம்.
அது எதனால் விட்டாருன்னு தெரியல, பாவம்.
அதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகலையே, ஒரே பகுதியில அவன் ஆதிக்கம் பெருசா என் ஆதிக்கம் பெருசான்றது தானே பிரச்சனை.
ஆகலைன்னா என்னங்க, ஏங்க Stalin வந்து வாழ்த்துறாரு, நேர் எதிர்கட்சியான முதல்வர் Stalin உக்கு நீங்கள் வந்து நன்றி சொல்கிறீங்க, Annamalai நான் வந்து ஏன் சொல்லலைன்னு சொல்லலை, அதில் ஏதோ அதற்கு பின்னால் ஒரு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டி வரும்.
ம். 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 ஆமா.
நடிகர் விஜய்க்கு சொல்லியிருக்காரு, நடிகர் விஜய்க்கு சொல்லியிருக்காரு.
ம், ம், ம்.
அப்போ உடனே வந்து பத்திரிகைகள் மீடியாக்கள் என்ன, அப்போ எடப்பாடி வந்து விஜயோட வந்து ஒரு கூட்டணிக்காக ட்ரை பண்ணுறாரு, பாஜக சரியாக வராது, ஏற்கனவே விலகி போச்சு இந்த தடவை அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு விஜயோட அப்படின்னு சொல்கிறாரு. vijay என்ன பண்ணுவார் நமக்கு தெரியாது.
ம், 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 ம்.
vijay வந்து அவருடைய இப்போ ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்னு தெரியாது.
வரும்போது தான் பார்க்க முடியும் நம்ம. ஆ.
இப்போ நடுவில் ஒரு இது கூட சொன்னாங்க, விஜயும் Seeman உம் இணைய போகிறாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னு கேட்டால் நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து காமெடி தாங்காது, மீடியாவில் கிளப்பி விட்டது என்னன்னா, vijay வந்து ஒரு ஏதோ ஒரு அந்த ஒரு படத்தில் வந்து ரொம்ப நேரம் வந்து சமீபத்தில் எங்கேயோ பேசும்போது மைக்கை மைக்கை ஆட்டி ஆட்டி பேசினாராம், மைக்கை காட்டி பேசினாராம்.
ம். ம்.
மைக் வந்து இப்போ வந்து Seeman அவர்கள் naam tamilar கட்சியுடைய சின்னம். அப்போ அதை அதை வந்து இவ முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் மைக்கை நிற்கிற ஆள் மைக்கு பிடிச்சி பேசினார். அப்படி பார்க்க போனால் மைக் மோகன் ஒருத்தர் அந்த காலத்தில் மோகன் பயணங்கள் முடிவதில்லைன்னு அவர் எல்லா படத்துலையும் பாடிக்கிட்டே வருவார்.
<laughs> ம்.
அவரை கட்சியில் சேர்த்துப்பாரா Seeman? இப்போ இவங்களா கிளப்பி விட்டுறது. அப்போ Seeman உம் விஜயும் போ ஸோ இப்போது vijay நம்ம ஏற்கனவே பேசணும், விஷால் ராகவா லாரன்ஸ் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொல்கிறாங்க, உண்மையா இல்லையா தெரில.
ம், ம், ம். ம், ம்.
விஷால் ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி புதிய வரவுகள்லாம் இருக்கும் பொழுது எப்படி வரும்னு தெரியாது.
ம். ம். ம்.
இருந்தாலும் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவுக்கு வந்து அதிமுகவில் உள்ள மற்றவர்கள் தயாராகி விட்டார்கள் என்பதற்கு வந்து நம்ம மட்டும் சொல்லலை, தமிழ்நாட்டினுடைய சட்ட அமைச்சர் ரகுபதினா அவர் உளவுத்துறையுடைய ஒரு ரகசியமான ஒரு தகவல் இல்லாமல் அப்படி தைரியமாக பேசுவாரா?
ம். ம், ம், ம்.
அப்போது நம்ம சொன்ன உளவுத்துறைக்கு முன்னால் நம்ம தகவல் சொல்லியிருக்கோம் நம்ம நேயர்களுக்கு.
ம்.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.